உலக தமிழர்களுக்கு வணக்கம். கடவுளின் தேசம் கேரளா. கேரளாவை கடவுளின் தேசம் அப்படின்னு நாம் அழைக்கிறதுக்கு முக்கிய காரணமே கேரளாவோட இயற்கை அப்படிங்கிறது தான். இயற்கையோட வளம், இயற்கையோட அழகு அப்படிங்கிறது தமிழ்நாட்டிலையும் கூட இருக்குது. ஆனால் கேரள மக்கள் இயற்கையை அழிக்காமல் இயற்கையோடைய ஒத்து வாழ்கிறாங்க. அதனால தான் கடவுளின் தேசம் அப்படின்னு கேரளாவை சொல்லுவோம். இன்றைக்கி அதே கடவுள் அந்த கடவுளின் தேசத்தை சூறையாடிக்கிட்டு இருக்கார். இயற்கை அப்படிங்கிற கடவுள் எந்த இயற்கையோட ஒத்து வாழ்ந்தாங்களோ அந்த இயற்கை கேரள மக்களை புரட்டி போட்டிருக்கு. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள், குழந்தைகள் வீட்டோட மண்ணுக்குள்ள புதைஞ்சு போயிருக்காங்க. இந்த மண் சரிவு அப்படிங்கிறது விடியற்காலை நேரத்தில் நடந்துச்சு அப்படிங்கிறதால, மழையும் ஒரு வாரமாக பேஞ்சிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறதால மக்கள் எல்லாமே வீட்டுக்குள்ளேயே முடங்கியிருக்காங்க. அதிகாலை நேரத்தில் வந்த இந்த நிலச்சரிவு அப்படிங்கிறது அப்படியே எல்லாத்தையும் புதைச்சிருச்சு. பல பேரோட அந்த புகைப்படங்களை கூட பகிர்றதுக்கு எனக்கு மனசு வரலை. அதனால் முன்னும் பின்னும் அப்படிங்கிற மாதிரி தான் புகைப்படமே போட்டிருக்கேன். கை மட்டும்தான் வெளியில் தெரியுது, மற்ற எல்லாமே புதைஞ்சிருக்கு. இடுப்பு வரைக்கும் புதைஞ்சி இறந்த நிலையில் கிடக்குறாங்க. இப்படி ஆயிரக்கணக்கான மக்கள், புது குழந்தைகள், பெண்கள்னு பாரபட்சம் இல்லாமல் இயற்கையோட கோர தாண்டவத்தில் சிக்கியிருக்காங்க. இது வரைக்கும் மீட்கப்பட்ட உடல்கள் எண்பது. அதனால் நம்ம இந்த வீடியோ எடுக்கிற நேரத்தில் எண்பது பலி எண்ணிக்கை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஆனால் நிச்சயமாக ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருப்பாங்க அப்படின்னு அஞ்சப்படுது. கேரள மாநிலம் வயநாடு இயற்கை எழில் கொஞ்சும் ஒரு அற்புதமான இடம். இங்கே இருக்கக்கூடிய முண்டகை, சூரல்மலா இந்த பகுதியில் தான் தொடர்ந்து அதிகாலையில் மண் சரிவு அப்படிங்கிறது ஏற்பட்டுக்கிட்டே வந்திருக்கு. ஒரு வாரத்திற்கு மேலே தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது கேரளாவில் கடுமையாக பொழிஞ்சிக்கிட்டு இருக்கு. அதிகபட்ச மழை அப்படிங்கிறதால அங்கே இருக்கக்கூடிய காட்டாறுகள் எல்லாத்துலேயுமே வெள்ளம் பெருக்கெடுத்து ஓட ஆரம்பிச்சிருச்சு. அணைகள் எல்லாமே நிரம்பி போயிடுச்சு. விட்டால் அணைகள் எல்லாமே உடையக்கூடிய அபாயம். அதனால எல்லா அணைகள்லையுமே நீர் திறக்கப்படுது. திருச்சூர், எர்ணாகுளம், பத்தனம்திட்டா, மலப்புரம் இப்படி எல்லா மாவட்டத்திலையும் மழை விடாமல் வெளுத்துக்கிட்டு இருக்க ஒட்டுமொத்த அணைகளும் நிரம்பி அணைகளோட கொள்ளளவை தாண்டி தண்ணி வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக திறந்து விடப்படுது. காட்டாற்று வெள்ளம் எல்லாமே திசை மாறி ஓடிட்டு இருக்கு. அட்டமலை அப்படிங்கிற பகுதியிலேருந்து முண்டகை அப்படிங்கிற இடத்துக்கு வரக்கூடிய பாலமே அறுத்து எடுத்துட்டு போயிடுச்சு. இப்போ இந்த ஊருக்கு இந்த ஊருக்கு மக்கள் வரவே முடியாது. ஒரு தீவு பகுதி மாதிரி மாட்டிக்கிட்டு தவிக்கிறாங்க. ஒரு பக்கம் மண் சரிவு, இன்னொரு பக்கம் வெள்ளம் அடிச்சுக்கிட்டு வருது. தப்பிச்சு போறதுக்கு இடம் இல்லை. பாலம் உடஞ்சி போச்சு, ஆற்றை கடக்க முடியாது. ஆற்றுல பெரிய அளவில் வெள்ளம். அதாவது ஆறு தன்னோட திசையை விட்டு பல இடங்கள்ல உடைச்சிட்டு ஓடுது, இஷ்டத்துக்கு ஓடுது. தன்னோட திசையை விட்டு அது போயிருக்காது. நம் காலப்போக்கில் அதோட திசையை நம்ம தான் குறைச்சிருப்போம். ஒரு எட்டு மீட்டர் அளவுக்கு அந்த காட்டாரோட அகலம் அப்படிங்கிறது சுருங்கி போயிருந்தது.
இப்போ அது பல நூறு வருடங்களுக்கு முன்னாடி எவ்வளோ அகண்டு ஓடிச்சோ அந்த அளவுக்கு அகண்டு ஓடுது. பலர் வீடுகளை இழந்திருக்காங்க. வீடு எல்லாம் தண்ணியில் அடிச்சிட்டு போகுது. நிலச்சரிவில் எல்லாமே வீடுகளோடு சேர்ந்து புதைஞ்சிருக்காங்க. இது வந்து ஒரு தேசிய பேரிடர் அப்படின்னு அறிவிக்கணும் அப்படின்னு கேரள முதல்வர் இப்போ கேட்டுக்கிட்டு இருக்காரு. உண்மையிலேயே இது ஒரு தேசிய பேரிடர் அப்படிங்கிறது தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. நம்ம தமிழக அரசு கூட ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான அந்த நிவாரணங்கள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து தீயணைப்பு படை, பேரிடர் மீட்பு குழு, மருத்துவ குழு, செவிலியர் குழு எல்லாமே அங்கே போயிருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் கேரளாவுக்கு நாம் நம்மளால் முடிஞ்ச உதவிகள் அப்படிங்கிறத செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான். இதுதான் தமிழர்களுடைய பண்பாடு அப்படிங்கிறது. தமிழ்நாட்டில் தண்ணியே இல்லை அப்படின்னு நாம் கதறிக்கிட்டு இருந்தப்ப தண்ணி திறக்க மாட்டேன்னா இன்னைக்கு கர்நாடகா முழுக்க வெள்ளம், தண்ணியை திறந்து விட்டாங்க. நமக்கு தேவையான அளவுக்கு அதிகமாகவே இப்போ தண்ணி அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. மேட்டூர் அணை கூட இப்போ நிறைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டில் மழையே பெய்யாமல் மேட்டூர் நனைஞ்சிருக்கு. இதுதான் ஒரு அற்புதம் அப்படிங்கிறது. இயற்கை நமக்கு வரமாக கொடுத்த அந்த மழை அப்படிங்கிறத கேரளாவுக்கு பெரிய சாபமாக கொடுத்துருச்சு. கடவுளின் தேசம் இன்னைக்கு கண்ணீரில் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் மழை தண்ணீர்லேயும் தத்தளிச்சிட்டு இருக்காங்க. பெருவெள்ளம் அப்படிங்கிறது வந்திருக்கு. குழந்தைகள் நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. பலி எண்ணிக்கை ஆயிரத்தை தாண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. உண்மையிலேயே வருத்தமாக தான் இருக்குது. இது தொடர்பாக இதுக்கு மேலே பேசக்கூட நமக்கு வார்த்தைகள் அப்படிங்கிறதே வரலை. இயற்கை சீக்கிரமாக தன்னோட அந்த கோர தாண்டவத்தை நிறுத்திக்கிட்டு மீட்பு பணிகளுக்காவது இடம் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் பிரார்த்தனையாக இருக்குது. ஏன்னா மீட்பு பணிகளே செய்ய முடியல, அந்த அளவுக்கு மழை பெய்யுது, வெள்ளம் ஓடி வருது. அந்தாண்ட நின்றுட்டு ஒருத்தர் கத்தி கூப்பாடு போட்டால் கூட அங்கே போய் உதவி செய்ய முடியாத சூழல் இருக்குது. கண்ணு கெட்டின தூரத்தில் ஒரு உயிர் துடிக்குது, அதை காப்பாற்ற முடியாத ஒரு நிர்கதியான சூழலில் நின்னோம்னு வச்சுங்களேன், இதை விட பெரிய கொடுமை அப்படிங்கிறது இல்லை. கேரளா முழுக்க இப்போ அப்படி தான் இருக்குது. ரொம்பவே பரிதாபமான ஒரு நிலை. அந்த கேரள மக்களை, கடவுளின் தேசத்தை கடவுள் தான் காப்பாற்றணும், இயற்கையை அதுக்கு வழிவிடணும்னு பிரார்த்தனைகளை முன் வைப்போம்.